வணக்கம். அமெரிக்க உளவு அமைப்பான CIAவின் முன்னாள் அதிகாரியான ஜோன் கிரியாக் சில அதிர்ச்சிக்குரிய விஷயங்களை வெளிப்படுத்தியுள்ளார். அதில் பல முக்கியமான விவரங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்தியாவுடன் நடக்கும் எந்த ஒரு பாரம்பரிய போரிலும் பாகிஸ்தானால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்பதை அவர் முதலில் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானிலும் கூட பணியாற்றிய ஒரு CIA agent ஆவார் அவர். பல ஆண்டுகள் அமெரிக்காவிற்காக உளவு பணியில் ஈடுபட்டிருந்த நபராவார் அவர். அதனால் அவரது வெளிப்பாடுகள் மிக முக்கியமானவையாகும். 2001 நடந்த இந்திய நாடாளுமன்ற தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு பெரிய போரில் ஈடுபடக்கூடும் என்று CIA நினைத்திருந்தது என்பதை அவர் வெளிப்படுத்தியுள்ளார். அத்தகைய பரபரப்பான நகர்வுகளை இந்தியா அப்போது மேற்கொண்டிருந்தது. அப்போதும் ஒரு போர் நடந்திருந்தால் இந்தியாவை வெல்லும் திறன் பாகிஸ்தானிடம் இருந்திருக்கவில்லை என்று கூறுகிறார் அவர். 15 வருடங்கள் CIAவில் பணியாற்றிய ஜோன் கிரியாக் பாகிஸ்தானில் அமெரிக்காவின் தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை வழிநடத்திய ஒரு நபரும் ஆவார். அந்த காலகட்டத்தில் இஸ்லாமாபாத்திற்கும் வாஷிங்டனுக்கும் இடையிலான உறவுகளை துல்லியமாக புரிந்து கொண்டு செயல்பட்ட ஒருவராவார் அவர். இஸ்லாமாபாத்தில் அமெரிக்காவின் ஏஜென்டாக பணிபுரிந்த காலத்தில் பாகிஸ்தானின் அணு ஆயுத கட்டுப்பாடு பென்டகனின் கையில் இருந்தது என்று ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை கூறியுள்ளார் அவர். இப்போதும் பாகிஸ்தானின் அணு ஆயுதங்களின் கட்டுப்பாடு அமெரிக்காவிடம்தான் இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் உள்ளது. அது தொடர்பாக மேலும் ஒரு விஷயத்தை அவர் வெளிப்படுத்தியுள்ளார். பாகிஸ்தான் அணு ஆயுதம் கண்டுபிடிக்க முயற்சித்த காலகட்டத்தில் AQ Khan என்ற விஞ்ஞானிதான் அதற்கான முயற்சிகளை முன்னின்று நடத்தியவர். அந்த AQ Khan தான் பாகிஸ்தானின் அணு ஆயுத திட்டத்தின் தந்தை என்று அறியப்படுகிறார். அந்த AQ கானை கொலை செய்ய அமெரிக்கா ஒரு முயற்சி நடத்தியது. அமெரிக்கா அதை சிந்தித்த போது சவுதி அரேபியா அவரை கொல்ல வேண்டாம் என்று தடுத்ததென்று கூறுகிறார் அவர். பாகிஸ்தானின் அணுசோதனைக்கு வளைகுடா நாடுகளில் இருந்து முழு ஆதரவு கிடைத்திருந்தது என்று கேட்டிருக்கிறோம். அதாவது சவுதி அரேபியா மட்டுமல்ல, இஸ்லாமிய நாடுகள் அனைத்துமே பாகிஸ்தானை ஆதரித்துள்ளன. ஏனெனில் பாகிஸ்தானாவது அணு ஆயுதம் கண்டுபிடிக்கட்டும் என்று அவர்கள் விரும்பியிருக்கிறார்கள். இதற்கு காரணம் பாகிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடு என்பதுதான். காரணம், அப்போது எந்த இஸ்லாமிய நாட்டிடமும் அணு ஆயுதம் இருந்திருக்கவில்லை. பாகிஸ்தான் எப்போதுமே இந்தியாவிடம் அடிவாங்கி தோற்றுக் கொண்டிருந்தது. அப்படி இருக்க இந்தியா அணு ஆயுதமும் தயாரித்து விட்டது. இந்தியா காஷ்மீரை மீண்டும் கைப்பற்றுமோ என்ற பயம் அவர்களுக்கு இருந்தது. அந்த சூழ்நிலையில் பாகிஸ்தான் அணு ஆயுதம் கண்டுபிடித்து தங்கள் பாதுகாப்பையும் இஸ்லாமிய நாடுகளின் பாதுகாப்பையும் உறுதி செய்யட்டும் என்று சவுதி அரேபியா உள்ளிட்ட இஸ்லாமிய நாடுகள் விரும்பியிருந்தன. அதற்காக வளைகுடா நாடுகள் பெருமளவில் நிதியை பாகிஸ்தானுக்கு வழங்கியுள்ளன. இந்தியா பாகிஸ்தான் போர்கள் நடந்த போதெல்லாம் வளைகுடா நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் பாகிஸ்தானை மட்டுமே ஆதரித்துள்ளன. அதுதான் இதில் மிகவும் சுவாரஸ்யமான விஷயமாகும். இங்கு ஒரு முக்கியமான விஷயத்தை கவனித்தால் இஸ்லாமிய நாடுகள் என்று சொல்லிக்கொள்ளும் நாடுகளை விட அதிகமாக இந்தியாவில் தான் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். சவுதி அரேபியாவிலோ அல்லது எந்த ஒரு வளைகுடா நாட்டிலோ உள்ளதை விட அதிகமான முஸ்லிம் மக்கள் நமது நாட்டில் உள்ளார்கள். அப்படி இருக்க மதத்தின் பெயரில் அவர்கள் பாகிஸ்தானுக்கு உதவுவதற்கு ஒரே காரணம் பாகிஸ்தான் முழுமையாக ஒரு இஸ்லாமிய நாடாக இருப்பதுதான். ஒருவேளை பாகிஸ்தானில் உள்ள முஸ்லிம்களை விட அதிகமாக முஸ்லிம் மக்கள் இருக்கும் ஒரு நாடாகும் இந்தியா.
அந்த இந்தியாவுடனான அணுகுமுறையில் அவர்கள் பாரபட்சம் காட்டி வந்துள்ளார்கள். சவுதி அரேபியா தான் பாகிஸ்தானுக்கு அணு ஆயுதம் கண்டுபிடிக்க தேவையான உதவிகளை செய்து கொடுத்துள்ளது. AQ கானை நீங்கள் கொலை செய்ய வேண்டாம் என்று சவுதி அரேபியா அமெரிக்காவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஒருவேளை அதற்கு பதிலாக பல சலுகைகளை சவுதி அரேபியா அமெரிக்காவிற்கு கொடுத்திருக்கலாம். நாங்கள் இஸ்ரேலிய பாணியில் சென்றிருந்தால் அவனை கொன்றிருக்க முடியும் என்று ஜான் கிரியாக் கூறுகிறார். அவன் எங்கு வசிக்கிறான் என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் சவுதிகள் அவனை எதுவும் செய்ய வேண்டாம், நாங்கள் அவனுடன் வேலை செய்கிறோம், அவனை விட்டுவிடுங்கள் என்று கூறினார்கள். சவுதிகள் அமெரிக்காவிடம் அந்த கோரிக்கையை விடுத்ததால் தான் அமெரிக்கா அந்த நேரத்தில் AQ கானை கொலை செய்யாமல் விட்டுவிட்டது என்று கூறுகிறார். அது மட்டுமல்ல, பாகிஸ்தான் அணு ஆயுதம் தயாரித்ததை தொடர்ந்து அதன் கட்டுப்பாட்டை பென்டகன் எடுத்துக்கொண்டது என்றும் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இப்போதும் பாகிஸ்தானின் அணு ஆயுதங்களை பாதுகாப்பது அமெரிக்கா தானோ என்ற சந்தேகம் எழுகிறது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரிகிறது. அமெரிக்காவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு அசுத்தமான கூட்டணி நிச்சயம் உள்ளது. அந்த உறவு நாம் வெளியிலிருந்து பார்ப்பதை விட மிகவும் ஆழமான உறவு என்பது உள்ளே சென்று பார்க்கும்போது தெரியும். காரணம், பாகிஸ்தானை நேட்டோ உறுப்பினர் அல்லது அமெரிக்காவின் நெருக்கமான கூட்டணி நாடுகளுக்கு நிகரான நாடாக ஒரு காலத்தில் அமெரிக்கா கருதியது. அத்தகைய ஒரு சிறப்பு நிலையை பாகிஸ்தானுக்கு கொடுத்திருந்தது அமெரிக்கா. 2004 அமெரிக்கா பாகிஸ்தானை அதன் மேஜர் நான் நேட்டோ அலை என்ற வகைப்பாட்டில் சேர்த்திருந்தது. அதாவது ஜப்பான், இஸ்ரேல், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளின் அதே தகுதி நிலைக்கு பாகிஸ்தானை 2004 கொண்டு வந்தது அமெரிக்கா. அமெரிக்காவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவு எத்தகையது என்பதை நாம் அதிலிருந்தே புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா ஒருபோதும் அத்தகைய கூட்டணிக்குள் செல்லவில்லை. குவாட் கூட்டமைப்பு கூட ராணுவ ரீதியான தேவைக்காக உருவாக்கப்படவில்லை. இந்தியா ஒருபோதும் அமெரிக்காவின் மேஜர் நான் நேட்டோ அலை அல்ல என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஜப்பான், இஸ்ரேல், ஆஸ்திரேலியாவிற்கு நிகராக பாகிஸ்தானை உயர்த்தியதென்றால் அந்த அளவுக்கு செல்வாக்கு பாகிஸ்தானில் அமெரிக்காவிற்கு இருந்ததுதான் காரணமாகும். 2011 பாகிஸ்தான் அரசுக்கு தெரியாமல் ஒசாமா பின் லாடனை அமெரிக்கா பாகிஸ்தானில் கொலை செய்தது என்ற விவாதத்தில் தான் அவர்களுக்குள் ஏதோ நம்பிக்கை குறைவு ஏற்பட்டது போல் காட்டப்பட்டது. ஆனால் அதிலும் நம்பிக்கை குறைவு நிச்சயம் உள்ளது. அதெல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்காக நடத்தப்பட்ட நாடகமாகத்தான் இருக்க முடியும். பாகிஸ்தான் ராணுவமும் அமெரிக்காவும் சேர்ந்து கொண்டுதான் அதை நடத்தியிருக்க வாய்ப்புள்ளது. ஒசாமா பின் லாதனை அவர்கள் நீண்ட காலம் பாதுகாத்து வைத்திருந்தார்கள். அரசியல் தேவைகளுக்காக ஒப்படைக்க வேண்டும் என்று தோன்றிய போது பாகிஸ்தான் அதற்கு தயாராகி இருக்கும். ஆனால் பொதுமக்கள் அரசுக்கு எதிராக, இராணுவத்திற்கு எதிராக திரும்புவார்கள் என்ற நிலையில் பாகிஸ்தானுக்கு தெரியாமல் அமெரிக்கா செய்தது போல் நாடகமாடிவிட்டார்கள். இப்போது கூட என்னவெல்லாமோ நாடகமாடிய ட்ரம்பினால் ஓரளவிற்கு மேல் பாகிஸ்தான் மீதான பாசத்தை மறைத்து வைக்க முடியவில்லை. அமெரிக்காவிற்கு பாகிஸ்தான் நீண்ட காலத்திற்கு தேவைப்படுகிறது. அதனால் அமெரிக்கா அவர்களை பயன்படுத்தத்தான் செய்யும். பாகிஸ்தான் உருவான பிறகான வரலாற்றை பார்த்தால் 1954 பரஸ்பர பாதுகாப்பு உதவி ஒப்பந்தம் என்ற ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர் அமெரிக்காவும் பாகிஸ்தானும். அதன் மூலம் அமெரிக்கா ராணுவ மற்றும் பொருளாதார உதவியை பாகிஸ்தானுக்கு வழங்கியது. அந்த காலம் முதலே பாகிஸ்தான் அமெரிக்காவின் ஒரு முக்கியமான நான் நேட்டோ கூட்டாளியாக மாறியிருந்தது.
ஆப்கான் சோவியத் போரில் பாகிஸ்தான் அமெரிக்காவிற்கு உதவி செய்தது அதனால்தான். அதேபோல் 2001 முதல் 2011 வரையிலான காலகட்டத்தில் மிக நெருக்கமான நட்புறவு அமெரிக்காவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இருந்தது. ஒரு முன்னணி கூட்டாளி என்ற முறையில் தான் அமெரிக்கா பாகிஸ்தானை நடத்தியது. சுமார் 20 பில்லியன் அமெரிக்க டாலர் உதவியை 2002 முதல் 2011 வரையிலான காலத்தில் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு வழங்கியுள்ளது. அது இராணுவ உதவிகளும் பிற பொருளாதார உதவிகளும் ஆகும். பாகிஸ்தானிடம் எப்படி F-16 விமானங்கள் வந்தன என்று சிந்தித்து பார்த்தாலே அதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள முடியும். 2011ற்கு பிறகு பாகிஸ்தான் அமெரிக்கா உறவில் சிறிது இடைவெளி ஏற்பட்டிருந்தாலும் நாம் கவனிக்க வேண்டிய மற்றொரு விஷயம் உள்ளது. அதாவது 2004 அவர்கள் கையெழுத்திட்ட மேஜர் நான் நேட்டோ அலை தகுதி நிலையை இப்போதும் பாகிஸ்தான் தக்க வைத்திருக்கிறது. இஸ்ரேல், ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு வழங்கப்படும் அதே முக்கியத்துவத்தை அமெரிக்கா இன்னும் கூட பாகிஸ்தானுக்கு வழங்கத்தான் செய்கிறது. சில கருத்து வேறுபாடுகளின் பெயரில் இருபுறமும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கலாம், இடைவெளி ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் எப்போதும் அதை மீண்டும் பழையபடி மீட்டெடுக்க முடியும். இப்போது ட்ரம்ப் அதைத்தான் நிரூபித்துள்ளார். ட்ரம்பின் முதலாம் ஆட்சி காலத்தில் பாகிஸ்தானை ஒருபோதும் நம்ப முடியாது, பாகிஸ்தானுக்கு நாங்கள் நிறைய உதவி செய்திருக்கிறோம், ஆனால் பதிலுக்கு கிடைத்தது சில பொய்களும் நம்பிக்கை துரோகமும் மட்டும்தான் என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் அதே ட்ரம்ப் இப்போது பாகிஸ்தானின் இராணுவ தளபதியை அழைத்து உபசரிக்கிறார் அல்லது அவர்களின் பிரதமரை அழைத்து கட்டிப்பிடித்து முத்தமிடுகிறார். அதன் அர்த்தம் அந்த மேஜர் நான் நேட்டோ அலை தகுதி நிலையை இன்னும் பாகிஸ்தான் தக்க வைத்திருக்கிறது. இப்போதும் பாகிஸ்தானின் அணு ஆயுதங்கள் உட்பட உள்ள விஷயங்களை அமெரிக்கா கட்டுப்படுத்தும் என்ற ஒரு சந்தேகம் எழுகிறதல்லவா? அமெரிக்கா, பாகிஸ்தான், சவுதி அரேபியா இந்த நாடுகள் தம்மிடையே ஒரு அசுத்தமான உறவை கொண்டுள்ளன என்பதை இதிலிருந்தே புரிந்து கொள்ள வேண்டும். 2004 இருந்த அந்த நெருக்கமான உறவின் நிலைக்கே அவர்கள் தற்போது திரும்பியுள்ளார்கள். இந்த CIA அதிகாரியின் வெளிப்படுத்தலில் இருந்து அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. காரணம், சவுதி அரேபியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுகிறது. பாகிஸ்தானை யாரேனும் தாக்கினால் அது எங்களை தாக்குவதற்கு சமம் என்று சவுதியும் அதேபோல் பாகிஸ்தானும் ஒப்புக்கொள்கிறார்கள். ஆபரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தான் வழங்கிய அடிதான் இப்போது இதெல்லாம் நடக்க காரணமாகும். இந்தியாவுடன் இனி ஒரு போர் நடந்தால் அது பாகிஸ்தான் என்ற நாட்டையே கூட காணாமல் போகச் செய்யும் என்பது அவர்களுக்கு தெரியும். இந்தியா ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்றுமோ என்ற பயம் அவர்களுக்கு உள்ளது. அதனால் இந்தியாவுடனான நல்ல உறவை கொண்ட சவுதி அரேபியாவை ஒரு மத்தியஸ்தராக இந்த ஒப்பந்தத்தின் மூலம் கொண்டு வர முடியும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். இவை அனைத்திற்கும் அமெரிக்காவின் ஆதரவும் உள்ளது. எல்லா வகையிலும் அமெரிக்கா பாகிஸ்தான் உறவு மீண்டும் மிகவும் வலுவாக மாறுகிறது என்பதை பார்க்க முடிகிறது. அதற்கு காரணம் இந்தியா ஒரு முக்கிய சக்தியாக வளர்ச்சி அடைவதுதான். அதாவது ஜப்பான், ஆஸ்திரேலியா, இஸ்ரேல் ஆகியவற்றுக்கு கொடுக்கப்படும் அந்த மேஜர் நான் நேட்டோ அலை என்ற தகுதி நிலையை இந்தியாவிற்கு கொடுத்து இந்தியாவை தமது கட்டுப்பாட்டில் வைக்க முடியும் என்று நினைத்தார் அதிபர் ட்ரம்ப். இந்தியா ஒரு வலுவான கூட்டாளியாக இருக்கும், அதனால் அதை தம்முடன் வைத்துக் கொள்ளலாம் என்று ட்ரம்ப் நினைத்தார். ஆனால் இந்தியா அப்படி வராது, இந்தியா ஒரு சுயாதீன சக்தியாகத்தான் தொடர விரும்புகிறது என்று ட்ரம்பிற்கு பின்னர் புரிந்துவிட்டது. பாகிஸ்தானை போல் சொல்வதை எல்லாம் செய்யும் நாடாக இந்தியா ஒருபோதும் இருக்காது என்பதை தெரிந்து கொண்டார் ட்ரம்ப்.
பல விஷயங்களிலும் இந்தியாவிற்கு இந்தியாவின் சொந்தமான நிலைப்பாடுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் அப்படியல்ல. பாகிஸ்தான் அமெரிக்கா என்ன சொன்னாலும் செய்ய தயாராக உள்ளது. அமெரிக்கா அதன் கூட்டாளியாக வைத்திருக்க வேண்டுமென்றால் அமெரிக்கா சொல்வதையெல்லாம் கேட்க வேண்டும். ஆஸ்திரேலியா அமெரிக்கா சொல்வதை கேட்கும், இஸ்ரேல் கேட்கும், ஜப்பான் போன்ற நாடுகள் கேட்பார்கள். ஆனால் இந்தியா ஒருபோதும் கேட்காது. குவாட் கூட்டமைப்பை கவனித்தால் ஆஸ்திரேலியாவும் ஜப்பானும் அமெரிக்காவின் பேச்சை கேட்கும் நாடுகள்தான். அதனால் அதில் இந்தியாவையும் சேர்த்து அந்த நாடுகளை போன்ற ஒரு கூட்டாளியாக இந்தியாவை மாற்றலாம் என்று நினைத்தார் ட்ரம்ப். ஆனால் அது நடக்கவில்லை. அது நடக்காது என்று புரிந்து கொண்ட நிலையில்தான் பழைய கூட்டாளி பாகிஸ்தானை தக்க வைப்போம் என்று முடிவெடுத்து விட்டது அமெரிக்கா. பாகிஸ்தான் ஒரு வலிமையான நாடு அல்ல என்றாலும் புவியியல் ரீதியாக பார்த்தால் அந்த நாட்டின் இருப்பிடம் மிகவும் சாதகமானதாகும். பாகிஸ்தானோ அமெரிக்கா என்ன சொன்னாலும் கேட்கும். நாளை இந்தியா ஒரு அச்சுறுத்தலாக வந்தால் இந்தியாவுக்கு எதிராகவும் பாகிஸ்தானை பயன்படுத்த முடியும். எனவே இந்தியா ஒரு சுயாதீன சக்தியாக நிற்க விரும்பும் நிலையில் பாகிஸ்தானுடனான உறவை வலுப்படுத்துவதே தங்களுக்கு நல்லது என்ற ஒரு மதிப்பீட்டிற்கு அமெரிக்கா வந்துவிட்டது. அதன் காரணமாகத்தான் ட்ரம்ப் பாகிஸ்தானுடன் நெருக்கமாக முயற்சிக்கிறார். அவ்வாறு இந்த உலகில் இதுபோன்ற நிறைய ரகசியங்கள் உள்ளன. அவை அவ்வப்போது வெளிவரவும் தான் செய்கின்றன. அதற்கேற்ப இந்தியா மிக வலிமையாக முன்னேற வேண்டியுள்ளது. எனவே இந்திய மக்கள் அரசியல் கருத்து வேறுபாடுகளை மறந்து நாட்டிற்கு நல்லது செய்யக்கூடிய, நாட்டை வலுவான நாடாக உயர்த்தக்கூடிய மோடி போன்ற தலைவர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமும் ஒவ்வொரு குடிமகனின் கடமையுமாக உள்ளது. ஜெய்ஹிந்த்.